லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியான வரையாதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் சற்று புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். கல்வியில் மந்த நிலையை உண்டாக்கும். பூர்வ புண்ணியத்தை விரயமாக்கும். கலை நுட்பம் இருக்காது. பிள்ளைகளுக்கு பொருள் நஷ்டத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளால் ஜாதகருக்கும் நஷ்டம் ஏற்படும். சில ஜாதகர்களுக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டு அதன் மூலம் அவமானம் ஏற்படும். ஆத்ம திருப்திக்காகவும் புண்ணியத்திற்காகவும் செலவு செய்ய வேண்டியிருக்கும். பெரிய மனிதர்களின் தயவுக்காக அல்லது அரசியல்வாதிகளின் தயவுக்காக செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். இறைவனிடம் பயபக்தி மிகுந்திருக்கும். தொலைதூர புனித யாத்திரைகளையும் கோவில் திருப்பணிகளையும் மேற்கொள்ள வைக்கும். சொந்தங்களிடம் விரோதத்தை ஏற்படுத்தும். பிறருக்காக செலவுகளை செய்ய வைக்கும். இந்த 5ஆம் இடத்தில் 12ஆம் அதிபதி கெட நேர்ந்தால் பிள்ளைகள் பொறுப்பற்று இருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு தடைபடும். 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் ஒரே அதிபதியான கிரகமாக இருந்தால் பலன்கள் மாறுபட்டு நன்மையை தரும். இவை பொதுவான பலன்களே.